நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும் வணக்கம் இந்த ஆங்கில புத்தாண்டு பார்த்தீங்கன்னா ஆங்கில புத்தாண்டில் இந்த உலக மக்களாகிய நம் அனைவருக்கும் சரிங்களா எத்தகைய சிறப்பான பலன் இருக்க பொழுது அப்படின்னு பார்ப்போம் இந்த ஆங்கில புத்தாண்டு வியாழக்கிழமை ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து தொடங்குது அப்புடின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரம்னாலே சந்திரன் தான் சந்திரன் கூடிய ஒரு இடம் ரோகிணி நட்சத்திரம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில் நம்ம ஆங்கில புத்தாண்டு வர்றதுனால அனைத்து உலக மக்களுக்கும் எத்தகைய சிறப்பான பலன்கள் எத்தகைய பாதக சூழ்நிலைகள் இருக்குது அப்படின்னு பார்ப்போம் ஆங்கில புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டில் பார்த்திங்கன்னா இந்த அரசியல்

உலக பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் பார்த்தீங்கன்னா உலக பொருளாதார போர் மிகப்பெரிய அளவில் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு உலக போர் தொடங்குவதற்கான உத்திகள் ஆல்ரெடி ஆரம்பிச்சிருச்சு இது மிக உச்சத்தை எட்டக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையப் போகிறது மேலும் பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விலை ஏறுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக உள்ளது எண்ணெய்னாலே நீங்கள் கச்சா எண்ணெய் எடுத்துக்கலாம் அதை எடுத்தீங்கனாலே டாப் போக போகுது அதனால தங்கம் வெள்ளி மிக உயர்ந்த இடத்தை அடைய சொல்லலாம் பொருளாதாரத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகுதுன்னு சொல்லலாம் என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் பல நாட்டிலிருந்து பல பேர் முதலீடுகளை செய்வதற்கான ஒரு வாய்ப்பாக இந்தியா அவர்களுக்கு வழிவகுக்கும் சொல்லலாம் இதனால இந்தியாவோட பொருளாதார முன்னேற்றம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம் பொருளாதார ஈர்ப்புக்காக பல்வேறு சலுகைகளை வேலைகளை அரசாங்கமும் தனியார் நிறுவனமும் வழங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம் இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வான்வழி சில வான்வழி தாக்குதல்கள் அதிகரிக்கும் வான்வழி போர் வான்வழியான விபத்துகள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திகழப் போகிறது கடல் சார்ந்த போர்களும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வருட காலத்தில் நிறைய ரயில் சம்பந்தப்பட்ட விபத்துகள் கனரக வாகனங்கள் மலை பிரதேசங்களில் பார்த்தீங்கன்னா இந்த பாறையில் உருண்டு விழும் பாருங்க ஸோ அது மாதிரியான விபத்துகள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அழிவுகள் கொஞ்சம் கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கடல் வழி சொல்லியிருந்தேன் கடல் வழியிலையும் போர்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு கடல் சார்ந்த உணவுகள் மூலமாக புதிய நோய்கள் ஏற்படுவதற்கான ஒரு காலகட்டமாக இருக்கு மறைமுகமான நோய்கள் உருவாகுவதற்கான ஒரு காலகட்டம்னு சொல்லல அடுத்து பார்த்தீங்கன்னா விவசாயம்னு எடுத்துக்கோன்னா பொருளாதாரத்தில் விவசாயம் மிக சிறப்பான ஒரு விளைச்சலை தரக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மாதம் விளங்க போகிறது இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா விவசாயம் நல்லபடியாக இருக்கும் வெயில் மிகவும் சுட்டரிக்கக்கூடிய ஒரு இடமாக இந்தியா இருக்கும் சரிங்களா இந்தியாவில் பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்னு சொல்லலாம் மழையின் அளவு சற்று குறைவாக இருக்கும் இதனால் வெயில் காலங்களில் பல்வேறு நோய் உபாதைகளுக்குரிய மக்கள் ஆட்படுவார்கள் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம் பல்வேறு நிதி நிறுவனங்கள் லாபம் அளிக்கக்கூடிய வகையில் பல்வேறு சலுகைகளை அளிக்கும் இதனால் நம்பி யாரும் ஏமாற வேண்டாம் அந்த சலுகைகள் நம்பி நீங்கள் சேரும் பொழுது கண்டிப்பாக மோசடிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு வங்கி மோசடி நடைபெற வாய்ப்புகள் உண்டு மேலும் வங்கி மற்றும் ரியல் எஸ்டேட் துறை சரிங்களா ரியல் எஸ்டேட் துறையிலும் பார்த்தீங்கன்னா ஒரு சில வீழ்ச்சிகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம் ரியல் எஸ்டேட் துறையில் போனீங்கன்னா வீழ்ச்சிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு இதற்கு அரசாங்கம் அரசாங்கத்தில் சிறிய பிளவுகள் ஏற்படும் சரிங்களா ஆட்சியில் இருக்கும் சிறிய பிளவுகள் ஏற்படும் அது சரி செஞ்சு திருப்பி அவங்கள அவங்களதான் ஆட்சியிலையும் இருப்பாங்க தற்பொழுது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமது பன்னிரண்டு ராசிகளுக்கும் எத்தகைய சிறப்பான சாதக பாதக பலன்களை தரப்படுது என்று நம்ம பார்ப்போம் வீடியோக்குள்ள போல பாங்க கடகராசி என்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு அடியணின் வணக்கங்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடகராசி அன்பர்களுக்கு எத்தகைய சாதகமான பலன்கள் என்னெல்லாம் நல்ல விஷயம் காத்துட்டு இருக்கு இதெல்லாம் நம்ம எதிர்கொள்ள போறோம் அப்படின்னு பார்ப்போம் கடந்த ஆண்டு பாத்தீங்கன்னா கடந்த பல ஆண்டுகளாகவே நிறைய பிரச்சனைகள் நிறைய தடைகளை நம்ம வந்து சந்திச்சுட்டு இருக்கோம்னு சொல்லலாம் கடகராசி அன்பர்கள் அவங்க படாத கஷ்டம் இல்லை ஏன்னா சனி எல்லாம் கொஞ்சம் விலகி இருக்கு கொஞ்சம் தலையெடுத்து மேலே வந்து

கடகராசின் அனைத்து செயல்பாடுகளும் எப்படி இருக்கும் ஒரு வெற்றியின் சாதுமா வெற்றியின் குறியீடாகவே இருக்கும்னு சொல்லலாம் ஸோ வெற்றியின் குறியீடாகவே கடகராசி அவர்கள் திறமைகள் அனைத்தும் மதிக்கப்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு திகழ போகுதுன்னு சொல்லலாம் ஏன்னா ரெண்டுலேயே பார்த்தீங்கன்னா அவருக்கு கேது பகவான் இருக்கார் அப்போ மெடிசன் லைனில் படிக்கிறதுக்குலாம் போனாங்கன்னா மிக சிறப்பான ஒரு அமைப்பு இருக்குது கடக ராசிக்காரர்கள் மெடிசன் லைனில் படிக்கிறவங்களுக்கு மிக சிறப்பான ஒரு அமைப்பு ஆராய்ச்சி சார்ந்த படிப்புகளுக்கு பார்த்திங்கன்னா அங்கீகாரம் பயங்கரமாக கிடைக்கும் இதுவரை அங்கீகாரமே கிடைக்கல எனக்கு சரியான வேலை கிடைக்கல அப்படின்றவங்களாம் பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு மிக சிறப்பானது ஒரு அங்கீகாரம் கிடைப்பதற்கான வழிவகைகள் ஏற்படும் வேலை வாய்ப்புகள் அரசாங்க வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு கடக என்பவர்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம் மூன்றுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி புத பகவான் கடகத்துக்கு ஆறுல இருக்கிறார் மூணு பன்னெண்டு புதிய முயற்சிகளில் விரயம் ஏற்படும் கடகராசி அன்பர்கள் என்ன பண்ணுவோம் புதிய முயற்சிகளில் கொஞ்சம் பொறுமையாக தான் பண்ணுவோம் எடுத்த பண்ணுவாங்க கடகராசி ஆறில் வந்து சூரியன் இருக்கிறார் கவர்மெண்ட் சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் அப்பாவோட சப்போர்ட் எப்பவுமே இருக்கும் சரிங்களா கூடவே செவ்வாய் இருக்கிறார் செவ்வாய் பார்த்தீங்கன்னா ஐந்து பத்துக்கு அதிபதி மனசு பத்து அப்படியே அலை அலை பாஞ்சு போறது ஸோ மனசு ஒன்று சொல்லுவோம் உடனே செஞ்சிருவோம் உடனே இதை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி அந்த ஃபாஸ்ட் மூமெண்ட் எதாவது பண்ணாங்கன்னா கடகராசி அது தோல்வியில் தான் முடியும் ஸோ நிறுத்தி நிதானமாக இந்தந்த செயல்களை செய்யும் பொழுது இது நம்மளுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்து பக்குவமாக செய்யும் பொழுது அந்த விஷயங்கள் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஏன்னா ஆறில் இருக்குது பாருங்க சூரிய பகவான் ஆறில் இருக்கிறாரு புது பகவான் ஆறில் இருக்கிறாரு சுக்கரன் ஆறில் இருக்கிறாரு செவ்வாயும் ஆறில் இருக்கிறாரு அப்போ சிறிய கோர்ட்டு கேஸ் வழக்குகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டில் இருக்குது அப்படின்னா வைரஸ் சம்மந்தப்பட்ட உபாதைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சரிங்களா அப்ப என்ன பண்ணணும் டைம்க்கு சாப்பிடணும் உடற்பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டியது கடகராசி அன்பர்களுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவுரை இந்த ஆண்டுல போட்டி தேர்வுகள் எதுனா எழுதுனீங்கன்னா நீங்க தான் டாப் கடகராசி அன்பர்கள் வெற்றி பெறுவது நிச்சயம் ஒரு அரசாங்கம் சார்ந்த வேலை அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அரசாங்க தேர்வில் உச்ச நிலையை அடை யாருன்னா அந்த கடகராசி அன்பர்கள் சொல்லலாம் அந்த ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கு கடகராசி அன்பர்களுக்கு ஐந்தாம் அதிபதி ஐந்தாம் அதிபதி ஆறுல மனது சார்ந்த சிறிய பிரச்சனைகள் ஏற்படலாம் மனசுல போட்டு ஏதாவது குழப்பிக்கிட்டே இருக்காதீங்க இது அப்படி நடக்கும்போது இது அப்படி எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் தான் இந்த இந்த ஆண்டுல அதனால இதை பத்தி நெகட்டிவ் திங்கிங் வேணாம் ஏன்னா என்ன திங்க் பண்றீங்களோ என்ன யோசிக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் செயல்பட மாறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதனால திங்க் பண்றது எல்லாமே பாசிட்டிவ் தான் இருக்கும் இது நடக்கும் நல்லாவே நடக்கும் நல்லாவே நடக்கும் கண்டிப்பாக அப்போ உங்களோட யோசனைகள் எப்படி இருக்கோ அது பொறுத்து அந்த விஷயங்கள் நடைபெற இருக்கிறதுனால நீங்க பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்க சக்ஸஸ் உங்க கையிலேயே இருக்கு ஏன்னா ஆண்டு தொடக்கத்துல இவங்க எல்லாமே ஆறுன்னு இருக்கிறாங்க கவர்மெண்ட் ரிலேட்டடான சப்போர்ட் இருக்கு

கடகராசி என்பர்களுக்கு குழந்தைக்காக காத்திருக்கீங்களா மருத்துவ உதவியோட குழந்தை பாக்கியம் ஆண் குழந்தை சரிங்களா கடகராசி ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆல்ரெடி கருத்து வச்சிருக்கீங்களா அறுவை சிகிச்சை மூலமாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு உண்டு கடகராசி என்பர்களுக்கு உங்களுடைய எட்டாம் அதிபதி கடகத்துக்கு எட்டாம் அதிபதி பகவான் ஒன்பதுல இருக்கிறார் அப்ப என்ன ஆகும் தந்தைக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்படும் ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு கடகராசி அன்பர்களின் தந்தைக்கு மருத்துவ உதவிகள் தேவைப்படும் அப்படி இல்லைன்னு பாத்தீங்கன்னா அவர் ஏதாவது ஆன்மீக சுற்றுலா கடகராசி அன்பர்களின் தந்தை எங்க போற ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவார் ஸோ அதுக்கான உதவிகள் தேவைப்படும் நீங்க ட்ரெயின் டிக்கெட் புக் பண்றது பஸ் டிக்கெட் புக் பண்றது அவர் ஹோட்டல் ரூம்ஸ் புக் பண்றது இதெல்லாம் செய்யறதுனால உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே அவர் மூலயமா கடவுள் மூலயமா பிரபஞ்சத்துல இருந்து உங்களுக்கு டைரக்டாவே கிடைக்கும் நம்ம நேரம் போய் கேட்க வேணாம் நம்மளுக்காக அவர் போய் கேட்டு வந்துடும் எல்லாத்தையுமே கடகராசியின் தாய் அப்பாவை மட்டும் அம்மாவை விட்டுரும்ல அப்போ கடகராசி அன்பர்களின் தாயை அவங்க பகவான் தான் அவங்களோட உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை அவர்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வெப்பம் காரணமாக சோ கடகராசி அன்பர்களின் தாயை என்ன பண்ணணும் வெப்பம் சார்ந்த விஷயங்கள் வெப்பமான உணவுகள் உட்கொள்வதை தவிர்க்கணும் தண்ணி நிறைய குடிக்கணும் இந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க கடகராசி அன்பர்களின் வேலை சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயம்னு பாத்தீங்கன்னாலே கடகராசிக்கு பத்தாம் அதிபதி செவ்வாய் பகவான் தான் அஞ்சுக்கும் பத்துக்கும் அதிபதி ஆறுல இருக்கார் சோ ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய சரிங்களா பிரச்சனையை தீர்க்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு வேலை அமையும் ஒரு காவல்துறையோ ஒரு இன்சூரன்ஸ் துறையோ ஒரு மெடிக்கல் துறையோ ராணுவம் சரிங்களா இல்ல ஒரு ஐடி துறையோ கூட இருக்கலாம் இல்ல கரடு முரடான வேலைகளை செய்யக்கூடியது அதுல ஒரு பிரச்சனை சால்வ் இவரு தான் இவர் போன அந்த பிரச்சனை சால்வ் ஆகும் அப்படின்ற இடத்துல பாத்தீங்கன்னா இவருக்கு அந்த விஷயங்கள் வேலை அமையும் மனதிற்கு பிடித்த வேலையாகவே அது அமையும் கடகராசி அன்பர்கள் மனதிற்கு பிடித்த வேலை அமைவதற்கான வாய்ப்புகள் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக சாதகமான ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொல்லலாம் யாரெல்லாம் இரண்டாம் திருமணம் சொல்லிட்டு வெயிட் கடகராசி நண்பர்களும் இந்த காலகட்டத்தில் தடைபட்ட திருமணம் இரண்டாம் திருமணம் அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு தேவையான துணை அமையும் அவங்க தானாக உங்களை வந்து சந்திப்பாங்க சந்தித்து உங்களுக்குள்ள பேசி கருத்து ஒற்றுமையோட திருமணம் நடத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு சொல்லலாம் அடுத்து பாத்தீங்கன்னா உங்களோட வெளிநாடு பயணம் இல்லை வெளிநாட்டு கல்வி சார்ந்த விஷயங்கள் கல்வி சார்ந்த விஷயத்துக்காக நீங்க வெளிநாடு போனீங்கன்னா நல்ல சிறப்பான ஒரு அமைப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம் வேலை தொடர்பாக கடகரா வேலை தொடர்பாக வெளிநாடு செல்லணும் அப்படின்னாலும் ரொம்ப சாதகமான சூழ்நிலை ஏற்படும் நீங்க இப்ப அதுக்காக முயற்சி செஞ்சீங்கன்னா நீங்க வெளிநாட்டில் வேலை கிடைப்பதற்கான கடகராசன்பர்கள் பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணிட்டு வெளிநாடு கிளம்பலாம் தாராளமா போகலாம் ஆனா போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாக்கிரதையா தேவையான பொருட்கள் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு டாக்குமெண்ட்லாம் கிளியரா எடுத்துகிட்டு போங்க இல்லைன்னா சிறிய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும் டாக்குமெண்ட்லாம் அதாவது வச்சுக்கணும் உங்க மெயிலில் வச்சிருக்கிறது இல்ல மொபைலில் வச்சிருக்கிறது எல்லாமே பாத்துங்க ஒரு சாஃப்ட் காப்பி ரெடி பண்ணிக்கோங்க எப்பவுமே எல்லாமே ஹார்ட் காப்பி மிஸ் பண்ணிடுவாங்க ஒரு இடத்துல டாக்குமெண்ட் மிஸ் ஆகும் ஆனா டாக்குமெண்டேஷன்ஸ் எல்லாமே கொஞ்சம் பக்காவ வச்சுக்கோங்க பத்திரமா இது போல சாதகமான சூழ்நிலை இருக்கிறதுனால கடகராசி என்பவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிகவும் அதிர்ஷ்டகரமாக ஆண்டாக விளங்குறதுன்னு சொல்லிட்டு அடுத்த பதில் சந்திப்போம் நன்றி வணக்கம்